ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா என்பது அர ஹரோ ஹரா என்ற சொற்களோட சுருக்கம் தான். அதற்கு பொருள் இறைவனே துன்பங்களை நீக்கி நற்கதியை அருள்வாயாக என்பது ஆகும். இப்படி நம் கஷ்டங்களையும் பாவங்களையும் போக்கி நமக்கு நற்கதி அடைய வழி செய்யும் நம் அப்பன் முருகப்பெருமானை கொண்டாடும் ஒரு அற்புத பொக்கிஷம்தான் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். அந்த திருப்புகழ் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருத்தணிகை திருப்புகழ் 256ல இருந்து 260 வரைக்கும். பாடல் 256. கலைமடவார்த்தம் சிலையதனால் 156. கலைமடவார்த்தம் சிலையதனாலும் கனவளையாலும் கரைமேலே கருகிய காலம் பெருகிய தோயம் கருது அலையாலும் சிலையாலும் கொலைதரு காமன் பல கணையாலும் கொடியிடையாள் நின்றழியாதே. குரவணி நீடும் புயமணி நீபங் குளிர்தொடை நீ தந்து அருள்வாயே. சிலைமகள் நாயன் கலைமகள் நாயன் திருமகள் நாயன் தொழும் வேலா தினைவன மானுங் கனவன மானுஞ் செறிவுடன் மேவுந் திருமார்பா தலமகள் மீதென் புலவரு லாவுந் தணிகையில் வாழ் செங்கதிர் வேலா தனியவர் கூறுந் தனிக்கெட நாளும் தனிமயிலேறும் பெருமாளே. பாடலின் பொருள்: மேகலை முதலிய ஆபரணங்கள் அணிந்த மாதர்களின் வசைப்பேச்சின் ஒலியினாலும் பெருத்த சங்கின் பேரொலியினாலும் கரையின் மேல் இருந்து கூவுகின்ற மன்மதனுடைய எக்காளமாகிய கருங்குயிலின் ஓசையாலும் பரந்து விரிந்த கடலின் ஓசையாலும் சிந்தனை அலைகளாலும் கரும்பு வில்லால் கொலை செய்ய வல்ல மன்மதன் வீசுகின்ற பல மலர் அம்புகளினாலும் கொடி போன்ற மெல்லிய இடையாளாகிய இத்தலைவி உன் பிரிவு துயரால் கவலைப்பட்டு நின்று அழிவுறாமல் குறாமலர்களை தரித்துள்ள நீண்ட புயங்களில் அணிந்துள்ள கடப்ப மலரால் தொடுக்கப்பட்ட குளிர்ந்த மாலையை நீ தலைவிக்கு தந்து அருள்வாயாக. மலையரசன் மகள் பார்வதி நாயகன் சிவனும் கலைமகள் சரஸ்வதியின் நாயகன் பிரம்மனும் கலைமகள் சரஸ்வதியின் நாயகன் பிரம்மனும் லக்ஷ்மியின் நாயகன் திருமாலும் வணங்கி வழிபடுகின்ற வேலாயுதனே, தினைப்புனத்திலே காவல் காத்த மான் போன்ற வள்ளியும் விண்ணுலகில் மேன்மையான கற்பக வனத்தில் வளர்ந்த மான் போன்ற தேவயானையையும் மனம் நிறைந்து அணைக்கும் திருமார்பினனே, நிலமகளாகிய இவ்வுலகின் மீது மதிப்பிற்குரிய புலவர்கள் உலாவும் திருத்தணிகையில் வாழும் ஒளிபடைத்த வேலினை உடையவனே, உலக பாசத்தை நீக்கிய உன் அடியார்களின் மிக்க தனிமை நீக்கி அருளி நாள்தோறும் ஒப்பற்ற மயிலின் மீது எழுந்தருளும் பெருமாளே. பாடல் 257. கவடுற்ற சித்தர் சமயப்பிரமத்தர் நற்கடவுட்பர திஷ்டை பற்பலவாக கருதி பெயர் குறித்து உருவர்க்கம் இட்டு இடர்கருவிற்புக பகுத்து உழல்வானேன். சவடிக்கு லட்சினைக்கு இருகை சரிக்கும் மிக்க சரப்பளிக்கு என பொருள் தேடி சகலத்தும் ஒற்றைப்பட்டு அயல்பட்டு நிற்குநின் சரண பிரசித்து சற்றுணராரோ? குவடு எட்டும் அட்டு நெட்டு உவரி கணத்தினை குமுற கலக்கி விக்கிரம சூரன் குடலை புயத்திலிட்டு உடலை தரித்து உருத்து உதிரத்தினிற் குளித்து எழும் வேலா சுவடுற்ற அற்புத கவலை புனத்தினில் துவளை சிமிழ்த்து நிற்பவள் நாணத் தொழுதெத்து முத்தப் புரிசை செருத்தனி சுருதி தமிழ்கவி பெருமாளே. பாடலின் பொருள்: வஞ்சக எண்ணம் கொண்ட சித்தர்களும் ஆறு சமயங்களையும் மேற்கொண்டு வாதம் செய்யும் வெறியர்களும் சிறந்த கடவுளர்களின் பிரதிஷ்டை என்ற பெயரில் பல பல வகையாக யோசித்து அந்த கடவுளருக்கு பெயர்களை குறிப்பிட்டு வைத்து உருவ அமைப்புகளை சிலை, யந்திரம் முதலியவற்றில் வடித்து ஏற்படுத்தி துன்பமயமான கருவிலே புகுவதற்கு காரணமான பிரிவினை மனப்பான்மையுடன் ஏன் அலைந்து திரிகிறார்கள்? பொன் சரட்டில் கோத்த சங்கிலிக்கும் முத்திரை மோதிரத்துக்கும் இரண்டு கைகளிலும் அணியும் வளையல்களுக்கும் மேலான வைர அட்டிகைக்கும் என்று பெண்களுக்கு தரும் நகைகளுக்காக பொருளை தேடிய மக்கள் அனைத்திலும் ஒன்றுபட்டு கலந்து அதே சமயம் கலவாமல் வேறுபட்டு நிற்கும் உனது திருவடிகளின் பெருமையை சற்றேனும் உணரமாட்டார்களோ? கிரௌஞ்சகிரி சூரனின் 7 குல மலைகளாகிய 8 மலைகளையும் அழித்து பரந்த கடல்களின் கூட்டத்தை ஒளி செய்யும்படி கலக்கி வீரம் நிறைந்த சூரனின் குடலை தோளில் மாலையாக தரித்து அவனது உடலை பிளந்து கோபித்து அவனுடைய இரத்தத்தில் குளித்து எழுந்த வேலாயுதத்தை உடையவனே, வள்ளியின் திருவடிச் சுவடுகள் பதிந்த அற்புதமான திணைப்புணத்தில் உதிரி பூக்களை மாலையாக கட்டி அணிந்து நின்ற வள்ளி நாணும்படியாக அவளை தொழுது புகழ்ந்த முக்தனே, அழகிய மதில்கள் சூழ்ந்த திருத்தணிகையில் எழுந்தருளி இருக்கும் வேதமாகிய தேவார தமிழ் கவிதைகளைத் தந்த திருஞான சம்பந்த பெருமாளே. பாடல் 258. கனத்த அறப்பனைத்த பொன்கழை புயத்தனகிரி கணத்தை ஒத்து மொய்த்த மைக்குழலார் தம் கருத்த மைக்கண்ணில் கருத்து வைத்து ஒருத்த நின்கழல் பதத்து அடுத்திடற்கு அறியாதே இனப்பினி கணத்தினுக்கு இருப்பு என துருத்தி ஒத்து இசைத்து அசைத்து அச்சுக்கிளம் தசை தோளால் எடுத்த பொய்க்கடத்தினை பொறுக்கும் இப்பிறப்பு அறுத்து எனக்கு நித்த முக்தியை தரவேணும். பனைக்கர சினத்து இபத்தனை துரத்து அரக்கனை பயத்தினில் பயப்படப் பொறும் வேளா பருப்பத செருக்கு அற துகைக்கும் முள் பதத்தினை படைத்த குக்குட கொடி குமரேசா தினைப்புன பருப்பதத்தினில் குடிக்குரத்தியை செருக்கு உரத்திருப்புயத்து அணைவோனே திருப்புற புறத்து இயல் திரு தகு து நித்தல திருத்திசை திருத்தணி பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமாகிய விலைமாதர்களின் கருத்த மைதீட்டிய கயல் மீன் போன்ற கண்களிலும் எனது எண்ணங்களை வைத்து ஒப்பற்ற உனது கழலணிந்த திருவடிகளை சேர்வதற்கு அறியாமல் தொகுதியான நோய்களின் கூட்டத்திற்கு இருப்பிடம் என்று சொல்லும்படி உழைவூது கருவி போல் ஒளி செய்து மேலும் மேலும் பெருமூச்சு விட்டு கட்டுண்ணும் அந்த இந்திரியங்கள் ஊன் தோள் இவைகளால் எடுக்கப்பட்ட நிலையில்லாத உடம்பை சுமக்கின்ற இந்த பிறப்பை ஒழித்து எனக்கு அழியாத முக்தியை தந்தருள வேண்டும். பனைமரம் போன்று துதிக்கையும் கோபமும் கொண்ட வெள்ளையானையாகிய ஐராவதத்தை உடைய இந்திரனை துரத்தி ஓட்டிய சூரனை சமுத்திரமாகிய கடல் நீரில் பயப்படும்படி ஓட்டிச் சண்டை செய்த வேலனே, மலைகளின் கர்வம் அடங்கி ஒழியும்படி மிதித்து சவட்டும் முள் போன்ற நுனிகள் உடைய கால்களைக் கொண்ட கோழியை கொடியாக கொண்ட குமரேசனே, தினைப்புனம் உள்ள வள்ளி மலையில் குடிக்கொண்டிருந்த குறைப்பெண்ணாகிய வள்ளியை மகிழ்ச்சியுடன் அழகிய புயங்களில் அணைபவனே, அழகிய ஊரின் வெளிப்புற பகுதிகளில் உள்ள வயல்களில் லட்சுமிகரம் பொருந்திய பரிசுத்தமான முத்துகள் விளங்கும் புண்ணிய திசையாகிய தமிழ்நாட்டுக்கு வடக்கில் உள்ள திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 259. கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே கருத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே தனிக்கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே தகைத்து ஒருத்தி எய்த்து இங்கு யாக்கை சழங்கலாமோ? தினைப்புனத்தினை பண்டு காத்த மடந்தை கேள்வா திருத்தணிப்பதி குன்றின் மேல் திகழ்கந்த வேளே பனைக்கரைய கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா படைத்து அழித்து அழிக்கும் திரிமுரூர்த்திகள் தம்பிரானே. பாடலின் பொருள்: ஒலித்து அதிர்கின்ற இந்த பொங்கும் கரிய கடல் ஒன்றினாலும் கோபித்து மிக சிவந்து போய் நெருப்பின் சூட்டினை பூண்டு கொண்டு உதித்த சந்திரனாலே ஒப்பற்ற கரும்பு வில்லினை ஏந்தி மன்மதன் செலுத்திய மலர் சரங்களாலே வாட்டத்தால் தனித்த ஒருத்தியாம் இந்த தலைவி இளைப்புற்று இங்கு உடல் தளரலாமோ? தினைப்புனத்தினில் உள்ள பயிரை முன்னால் காவல் செய்த வள்ளியின் கணவனே, திருத்தணி தலத்தின் மலை மீது விளங்குகின்ற கந்தக் கடவுளே, பனைமரம் போன்று பருத்த தும்பிக்கையை உடைய வெள்ளை யானைக்கு ஐராவதமுரிய தேவர்கள் போற்றுகின்ற மங்கையாகிய தேவயானையின் பக்கத்தில் இருப்பவனே, ஆக்கி அழித்து அகற்றும் முத்தொழில்களையும் செய்யும் மும்மூர்த்திகளின் தலைவனான பெருமாளே. பாடல் 260. கிரி உலாவிய முளைமிசை துகிலிடு கபட நாடக விரகிகள் அசடிகள் கெடு வியாதிகள் அடைவுடை உடலினர் விரகாலே கிருபையினார் ஒடு மனம் மிசை நழுவிகள் முழுது நாரிகள் இதமொழி வசனிகள் கிடையின் மேல் மனமுருகிட தழுவிகள் பொருளாலே பரிவு இல்லா மயல் கொடு சமர் புரிபவர் அதிகமாக ஒரு பொருள் தருபவரோடு பழைய பேர் என இதம் உற அணைபவர் விழியாலே பகழி போல் விடுவினை கவர் திருடிகள் தமையென்னா வகை அருகதி பெரும் வகை பகரமாமயில் மிசை வர நினைவதும் ஒரு நாளே. அரி அரண் அதிபர் மலர் அயன் இமையவர் நிலை பெறாது இடர்பட உடன் முடுகியே அசுரர் தூள்பட அடியில் தொடும் ஆறுமுக இளையோனே. அரிய கானகம் உரைக்குற மகளிட கணவனாகிய அறிவு உள்ள விதரண அமரர் நாயக சரவணபவ திரள் உடையோனே. தரும நீதியர் மறை உளர் பொறை உளர் சரிவு உரா நிலை பெருதவம் உடையவர் தளர்வு இளாமணம் உடையவர் அறிவினர் பரராஜர் சகலலோகமும் உடையவர் நினைப்பவர் பரவு தாமரை மலர் அடி இனிது உற தணிகை மாமலை மணிமுடி அழகியல் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான விலைமாதர்களுடன் இருக்கக்கூடிய அந்த இன்பத்தை பேரின்பம் என கருதி அந்த எண்ணம் வராதபடி இருந்து அடைய வேண்டிய நற்கதியை பெறும் வழியை எனக்கு நீ போதிக்க சிறந்த மயில் மேல் வர நீ நினைக்கும்படியான ஒரு நாள் உண்டாகுமோ? திருமால் ருத்திரன் என்னும் மேலோர் தாமரை மலரின் மேல் இருக்கும் பிரமன் தேவர்கள் தத்தம் தொழிலில் தத்தம் தொழிலில் நிலை பெற ஒட்டாமல் துன்பப்பட உடனே விரைந்து சென்று அசுரர்கள் தூளாகுமாறு வேலாயுதத்தை செலுத்திய ஆறுமுக இளையோனே. அருமையான வள்ளிமலை காட்டில் உரைகின்ற குரமகள் வள்ளி நாயகியின் கணவனாகிய அறிவுள்ள தயாள குணம் படைத்தவனே, தேவர்களின் தலைவனே, சரவண பவனே, வெற்றியை உடையவனே. தரும நீதி வாய்ந்தவர்களும் வேதம் கற்றவர்களும் பொறுமை உடையவர்களும் தவறுதல் இல்லாத நிலைத்த வகையில் தவம் புரிபவர்களும் சோர்வு இல்லாத மனத்தை உடையவர்களும் அறிஞர்களும் மேலான அரசர்களும் எல்லா உலகங்களுக்கும் அதிபர்களும் உன்னை நினைந்து போற்றுபவர்களும் தொழும் தாமரை மலர் போன்ற திருவடி இனிது பொருந்த திருத்தணி மாமலையின் அழகிய உச்சியில் அழகு விளங்க வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.